ஜப்பானிய நாடு இராணுவ ஆட்சியிலே இருக்கும் போது கொள்ளை கூட்டத்தினர் இராணுவ உடையை அணிந்து கிராமங்களுக்குள் புகுந்து தலையை துண்டாக்கி கொள்ளையடித்து செல்வதையே வழக்கமாக வைத்திருந்த காலகட்டம். ஆசிரியர்களே, நூற்றுக்கணக்கான ஆசிரியர்கள் இந்த பள்ளியிலே பணிபுரிகிறீர்கள். ஆசிரியர் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் தயவு செய்து சொல்ல வேண்டும் என்று திரு அன்பழகன் அவர்களும் முருகேசன் அவர்களும் கேட்டுக்கொண்டதற்கிணங்க இதை சொல்லி முடிக்கின்றேன். இந்த இடத்துல என்ன சொன்னாங்க தெரியுமா? அது போன்றது ஒரு நேரத்திலே மாலை பொழுதிலே ஒரு தாய் இரண்டு குழந்தைகளுக்கு சோறூட்டி கொண்டு வாசலிலே அமர்ந்திருக்கின்றாள். கொள்ளை கூட்டத்தினர் வருகிறார்கள் என்று தெரிந்தவுடன் எல்லோரும் மறைவிடத்தை நோக்கி ஓடுகிறார்கள். கதை இல்லைங்க, நிஜம். இந்த தாய் ரெண்டு குழந்தைகளையும் இடுப்பிலே வைத்துக் கொண்டு ஓடுகின்றாள். ஒரு ஸ்டேஜில் ரெண்டு பேரும் தப்பிக்க முடியாது, யாராவது ஒருத்தர் தான் தப்பிக்க முடியும், இல்லைன்னா மூணு பேரும் செத்து போயிடுவோம்னு அவ உணர்ந்துறாள், உணர்கிறாள். ஏன்னா குதிரையினுடைய குளம்படி சத்தம் அருகாமையிலே கேட்கிறது. ஒரு நிமிடம் நின்று நிதானித்து இரண்டு குழந்தையினுடைய முகத்தையும் ஒரு நொடி பார்த்துவிட்டு ஒரு குழந்தையை இறக்கிவிட்டு ஒரு குழந்தையோடு மறைவிடத்துக்கு ஓடுகின்றாள். மறைவிடத்திலிருந்து பார்க்கின்றாள், இறக்கிவிடப்பட்ட குழந்தை தலை துண்டாக்கப்பட்டு குதிரையினுடைய குளம்படிப்பட்டு சின்னா பின்னமாய் சாகிறது. கதறுகிறாள், பதறுகிறாள். கொள்ளைக்காரர்கள் கொள்ளையடித்து சென்றவுடன் நண்பர்களே, கையிலே இறுக்கமாக பிடித்த அந்த ஒற்றை குழந்தையுடன் அந்த தாய் இறந்து போன குழந்தை இடத்திலே வந்து கதறிக் கொண்டிருக்கின்றாள். மறைவிடத்திலிருந்து எல்லோரும் வருகின்றார்கள். ஒரு முதியவர் வந்து கேட்கின்றார், தாயே, ஒரு தாய்க்கு இரண்டு குழந்தைகளும் இரண்டு கண்களைப் போல அல்லவா? எப்படி முகத்தை பார்த்துவிட்டு ஒரு குழந்தையை இறக்கிவிட்டு ஒரு குழந்தையை காப்பாற்ற முடிந்தது? அவள் சொன்னால், முதியவரே, என்னுடைய குழந்தைக்கும் நான் பாடம் சொல்லிக் கொடுக்கின்ற பக்கத்து வீட்டு குழந்தைக்கும் சோறூட்டி கொண்டிருக்கும் போது கொள்ளைக்காரர்கள் வந்து விட்டார்கள். இரண்டு குழந்தையையும் காப்பாற்ற நினைத்தேன், முடியவில்லை. ஒரு குழந்தையைத்தான் காப்பாற்ற முடியும் என்ற சூழ்நிலையிலே நான் இறக்கிவிட்டது என்னுடைய குழந்தை, காப்பாற்றியது பக்கத்து வீட்டு குழந்தை. ஏனென்றால் நான் ஒரு ஆசிரியை. ஆசிரியர்களுடைய தியாகத்தை பாருங்கள். இதை படிச்சுட்டு ஆசிரியர் வேலைக்கு வந்தா பிள்ளைங்களை எப்படி பார்த்துக்குவாங்க? ஏன் பார்த்துக்கணும்? சாக்ரட்டிஸினுடைய மாணவன் பிளேட்டோ, பிளேட்டோவினுடைய மாணவன் அரிஸ்டாட்டில், அரிஸ்டாட்டிலுடைய மாணவன் the great Alexander. அவன்கிட்ட போய் கேட்டாங்க, உலகத்தை ஜெயித்த அலெக்சாண்டர், ஏண்டா எப்படா உலகத்தை ஜெயிச்ச? என்ன சொன்னான் தெரியுமா? நான் இந்த உலகத்திற்கு வந்ததற்கு காரணம் என்னுடைய பெற்றோர்கள், இந்த உலகம் என்னிடம் வந்ததற்கு காரணம் என்னுடைய ஆசிரியர் அரிஸ்டாட்டில் என்று கூறினான்.
தூக்கணாங்குருவி கூடு கட்டுகிறது, சிலந்தி விலை புனைகிறது, கரையான் புற்று வைக்கிறது, எல்லாமே மகத்தான செயல்தான். ஒன்றை மற்றொன்றால் செய்ய முடியுமா? ஏன் அவ்வளவு தூரம்? எந்த பிள்ளையாவது அம்மா அப்பாவை பார்த்து அந்த அம்மா அப்பா மாதிரி நீங்க இல்லையேன்னு உங்களை எப்பயாவது கேட்டிருக்கேன்? அந்த பிள்ளை மாதிரி இல்லையே, அடுத்த வீட்டு பிள்ளை மாதிரி இல்லையே. இது அத்துணையும் நாம் வாழ்க்கையிலே தெரிந்து கொள்ள வேண்டியவை. அவமானங்கள் இல்லாமல் வெகுமானங்கள் இல்லை என்று பிள்ளைகளுக்கு சொல்லித்தாருங்கள். ஏன் தெரியுமா? மகாத்மா காந்தியை ஜோகன்பர்க் ரயில்வே நிலையத்திலே ஒரு வெள்ளையன் முதல் வகுப்பு டிக்கெட் இருக்கும் போதும் வெளியிலே தூக்கி எறிந்து அவமானப்படுத்தப்பட்ட போதுதான் அவருடைய கணக்கை துவங்கினார். நெல்சன் மண்டேலா தான் அணிந்திருந்த ஆடை வெள்ளையன் ஒருவன் மீது பட்ட போதுதான் காரணமே இல்லாமல் தவறிப்பட்டதற்கு அவரை அழைத்து கொண்டு காவல் நிலையத்திலே சென்று ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டான். அந்த அவமானத்தின் போதுதான் அவர் கணக்கை தொடங்கினார். அம்பேத்கர் எல்லோரும் பெஞ்சிலே உட்கார வைக்கப்பட்ட போது அவர் மட்டும் கடைசியிலே கோணிப்பையிலே உட்கார வைக்கப்பட்ட போதுதான் அவ அந்த அவமானத்தில் தான் அவர் கணக்கை துவங்கினார். ஆபிரகாம் லிங்கன் செருப்பு தைக்கும் தொழிலாளியினுடைய மகன்தானே நீ என்று ஒருவன் மேடையிலே சொன்ன அந்த நேரத்தில் தான் அவருடைய கணக்கை தொடங்கினார். அவமானங்கள் இல்லாமல் வெகுமானங்கள் இல்லை. நம்மை அவமதித்தவர்களை நாமும் அவமதிக்க நினைப்பது அகங்காரம். நம் உழைப்பின் மூலமாக படிப்பின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையை வளமாக்கி கொண்டால் நம்மை வாழ விடாதவர் வந்து நம் வாசலில் வணங்கிடச் செய்துவிடும். அதுதான் அங்கீகாரம் என்று சில சின்ன சிறு பிள்ளைகளுக்கு சொல்லித்தார். பிள்ளைகள் தவறே செய்ய மாட்டார்கள். பிள்ளைகளிடம் நேரம் செலவு செய்யுங்கள். பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்து அந்த பெற்றோர்கள் பிள்ளைகளிடம் செலவு செய்கின்ற நேரம். Spending time with children is more important than spending money on them. வாழ்க்கை வேறு, பொருள் வேறு. பொருள் என்பது பணம், வாழ்க்கை என்பது குழந்தை. ஒரு மனிதன் பொருளை இழந்து வாழ்க்கையை தக்க வைத்துக் கொள்ளலாம். வாழ்க்கையை இழந்து பொருளை தக்க வைத்துக் கொள்வது விரல் போவது தெரியாமல் மோதிரத்திற்கு ஆசைப்படுவதைப் போல. ஆசிரியர்கள் ஜப்பானிய நாட்டிலே ஆசிரியர்களுக்காக ஒரு பாடம் வைத்திருக்கிறார்கள். ஒரு ஆசிரியர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக. என்ன தெரியுமா அந்த பாடம்? கேட்டுவிட்டு நான் வியந்து போனேன். எண்பது ஆண்டுகளுக்கு முன்னால் ஜப்பானிய நாடு இராணுவ ஆட்சியிலே இருக்கும் போது கொள்ளை கூட்டத்தினர் இராணுவ உடையை அணிந்து கிராமங்களுக்குள் புகுந்து தலையை துண்டாக்கி கொள்ளையடித்து செல்வதையே வழக்கமாக வைத்திருந்த காலகட்டம். ஆசிரியர்களே, நூற்றுக்கணக்கான ஆசிரியர்கள் இந்த பள்ளியிலே பணிபுரிகிறீர்கள். ஆசிரியர் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் தயவு செய்து சொல்ல வேண்டும் என்று திரு அன்பழகன் அவர்களும் முருகேசன் அவர்களும் கேட்டுக்கொண்டதற்கிணங்க இதை சொல்லி முடிக்கின்றேன். இந்த இடத்துல என்ன சொன்னாங்க தெரியுமா?
அது போன்றது ஒரு நேரத்திலே மாலை பொழுதிலே ஒரு தாய் இரண்டு குழந்தைகளுக்கு சோறூட்டி கொண்டு வாசலிலே அமர்ந்திருக்கின்றாள். கொள்ளை கூட்டத்தினர் வருகிறார்கள் என்று தெரிந்தவுடன் எல்லோரும் மறைவிடத்தை நோக்கி ஓடுகிறார்கள். கதை இல்லைங்க, நிஜம். இந்த தாய் ரெண்டு குழந்தைகளையும் இடுப்பிலே வைத்துக் கொண்டு ஓடுகின்றாள். ஒரு ஸ்டேஜில் ரெண்டு பேரும் தப்பிக்க முடியாது, யாராவது ஒருத்தர் தான் தப்பிக்க முடியும், இல்லைன்னா மூணு பேரும் செத்து போயிடுவோம்னு அவ உணர்ந்துறாள், உணர்கிறாள். ஏன்னா குதிரையினுடைய குளம்படி சத்தம் அருகாமையிலே கேட்கிறது. ஒரு நிமிடம் நின்று நிதானித்து இரண்டு குழந்தையினுடைய முகத்தையும் ஒரு நொடி பார்த்துவிட்டு ஒரு குழந்தை இறக்கிவிட்டு ஒரு குழந்தையோடு மறைவிடத்துக்கு ஓடுகின்றாள். மறைவிடத்திலிருந்து பார்க்கின்றாள், இறக்கிவிடப்பட்ட குழந்தை தலை துண்டாக்கப்பட்டு குதிரையினுடைய குளம்படிப்பட்டு சின்னா பின்னமாய் சாகிறது. கதறுகிறாள், பதறுகிறாள். கொள்ளைக்காரர்கள் கொள்ளையடித்து சென்றவுடன் நண்பர்களே, கையிலே இறுக்கமாக பிடித்த அந்த ஒற்றை குழந்தையுடன் அந்த தாய் இறந்து போன குழந்தையிடத்திலே வந்து கதறிக் கொண்டிருக்கின்றாள். மறைவிடத்திலிருந்து எல்லோரும் வருகின்றார்கள். ஒரு முதியவர் வந்து கேட்கின்றார், தாயே, ஒரு தாய்க்கு இரண்டு குழந்தைகளும் இரண்டு கண்களைப் போல அல்லவா? எப்படி முகத்தை பார்த்துவிட்டு ஒரு குழந்தையை இறக்கிவிட்டு ஒரு குழந்தையை காப்பாற்ற முடிந்தது? அவள் சொன்னால், முதியவரே, என்னுடைய குழந்தைக்கும் நான் பாடம் சொல்லிக் கொடுக்கின்ற பக்கத்து வீட்டு குழந்தைக்கும் சோறூட்டி கொண்டிருக்கும் போது கொள்ளைக்காரர்கள் வந்து விட்டார்கள். இரண்டு குழந்தையையும் காப்பாற்ற நினைத்தேன், முடியவில்லை. ஒரு குழந்தையைத்தான் காப்பாற்ற முடியும் என்ற சூழ்நிலையிலே நான் இறக்கிவிட்டது என்னுடைய குழந்தை, காப்பாற்றியது பக்கத்து வீட்டு குழந்தை. ஏனென்றால் நான் ஒரு ஆசிரியை. ஆசிரியர்களுடைய தியாகத்தை பாருங்கள். இதை படிச்சுட்டு ஆசிரியர் வேலைக்கு வந்தா பிள்ளைங்களை எப்படி பார்த்துக்குவாங்க? ஏன் பார்த்துக்கணும்? சாக்ரட்டிஸினுடைய மாணவன் பிளேட்டோ, பிளேட்டோவினுடைய மாணவன் அரிஸ்டாட்டில், அரிஸ்டாட்டிலுடைய மாணவன் the great Alexander. அவன்கிட்ட போய் கேட்டாங்க, உலகத்தை ஜெயித்த அலெக்சாண்டர், ஏண்டா எப்படா உலகத்தை ஜெயிச்ச? என்ன சொன்னான் தெரியுமா? நான் இந்த உலகத்திற்கு வந்ததற்கு காரணம் என்னுடைய பெற்றோர்கள், இந்த உலகம் என்னிடம் வந்ததற்கு காரணம் என்னுடைய ஆசிரியர் அரிஸ்டாட்டில் என்று கூறினான். உலகத்திலே வெற்றி பெற்ற பத்து பேரிடம் பேட்டி கண்டார்கள், உன்னுடைய முன்மாதிரி ரோல் மாடல் யார் என்று. பத்து பேரில் எட்டு பேர் பள்ளிக்கூடத்து ஆசிரிய ஆசிரியர்களையே ரோல் மாடலாக சொல்லி இருக்கின்றார். தாயினுடைய ஆரோக்கியம் தான் குழந்தையினுடைய ஆரோக்கியம், ஆசிரியர்களுடைய ஆரோக்கியம் தான் மாணவர்களுடைய ஆரோக்கியம். பள்ளியில் உள்ள வகுப்பறை தாயினுடைய கருவறை போன்றது. பிள்ளைகள் வீட்டிலே பிறக்கிறார்கள், வகுப்பறையிலே தான் அவர்கள் வளர்கிறார்கள். எதிர்கால உலகம் இளைஞர்கள் கையில் இருக்கிறது என்றால் அதை உருவாக்கக்கூடிய பொறுப்புடையவர்கள் ஆசிரியர்களே. இருளிலே தடுமாறுகின்ற இளைஞர்களினுடைய எதிர்காலத்தை ஒளிமயமாக மாற்றுவதற்கு இன்று உலகத்தில் உள்ள ஒற்றை நம்பிக்கை ஆசிரியர்கள் என்று அடித்துச் சொல்லுவேன்.
இத்துணை ஆயிரம் பெற்றோர்கள் இங்கு வந்து கடல் போல அமர்ந்திருக்கின்றீர்களே, இவர்களெல்லாம் ஏன் இங்கு வந்து அமர்ந்திருக்கிறார்கள்? தயவு செய்து ஆசிரியர்கள் புரிந்து கொள்ளுங்கள். இந்த பெற்றோர் சமுதாயம் ஆசிரியர்கள் மீது இன்னும் அளவு கடந்த நம்பிக்கை வைத்திருக்கிறது. அதனால்தான் தான் உயிராய் பெற்ற தன்னுடைய பிள்ளைகளை பகல் முழுவதும் உங்களிடத்திலே நம்பி ஒப்படைக்கின்றார்கள். அப்படி என்றால் மரத்தடிக்கு கீழே உட்கார்ந்திருக்கின்ற பிள்ளைகளுக்கு நடுவிலே ஒரு ஆசிரியை அமரும் போதுதான் மரத்தடி கூட பள்ளிக்கூடமாகிறது. பெற்றோர்கள் சொல்லி மாற்றிக்கொள்ளாத எத்தனையோ பழக்க வழக்கங்களை பிடித்த ஆசிரியர் சொல்லும் போது அடுத்த நொடி அந்த மாணவனோ மாணவியோ மாற்றிக்கொள்வதற்கு காரணம் என்ன? உங்கள் மீது அளவு கடந்த நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். ஆகாயத்திற்கு அடியில் உள்ள அத்துணையும் அறிந்து வைத்திருப்பவர் ஆசிரியர் என்ற எண்ணத்தோடு பள்ளிக்கூடத்திற்கு வருகிறார்கள். அவர்களுக்கு நாம் நியாயம் செய்ய வேண்டாம். பல்கலைக்கழகங்களில் உரையாற்றும் போது நண்பர்களே, பேருக்கு ஆசிரியர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள், பேராசிரியர்களாக சில பேர் மட்டுமே இருக்கிறார்கள் என்பதை கேட்டு மனம் வேதனைப்படுகிறது. நலன் கருதி இதனை பதிவு செய்கின்றேன். ஜனாதிபதி அவர்கள் பல்கலைக்கழகத்திலே பட்டமளிப்பு விழாவிலே பேசுகிறார். மாடி மாடியாக உயர்ந்த கட்டிடங்கள், எதை வேண்டுமானாலும் இழக்க தயாரான பெற்றோர்கள், சாதிக்க துணிந்த பிள்ளைகள், அதை ஒருங்கிணைத்து பாடத்தை சொல்லிக் கொடுக்க ஆசிரியர்களினுடைய எண்ணிக்கை குறைந்து கொண்டே வருகின்ற காரணத்தினால் உலகத்தில் உள்ள டைம் ஸ்கொயர் எஜுகேஷன் என்ற ஒரு அமைப்பு நடத்திய தரவரிசை பட்டியலிலே இந்தியாவில் அறுபத்தி ஐந்தாயிரம் கல்லூரிகள் இருக்கிறது. முதல் நூறு கல்லூரிகளுக்குள்ளே சீனா, சைனா, ஜப்பான், பின்லாந்து மூன்று நான்கு கல்லூரிகள் இருக்கின்றன. இந்தியாவிலிருந்து ஒரு கல்லூரி கூட இல்லை. எவ்வளவு ஒரு வேதனையான உண்மை பாருங்கள். இதை புரிந்து கொள்ள வேண்டியது யார்? கற்று கற்றுக் கொடுப்பதனால் தான் ஆசிரியரை கற்றுக் கொடுப்பவர் என்று சொல்லுகின்றோம். கற்றுக்கொள்வது மனித பண்பு, கற்றுக் கொடுப்பது மனித மாண்பு. கற்க துவங்குகிறவன் மாணவன், கற்றுக்கொண்டே இருப்பவன் ஆசிரியன். கற்று கற்றுக் கொடுப்பதனால் சொன்ன ஆசிரியர்கள் படிக்க வேண்டும். எரிகின்ற ஒரு விளக்கினால் தான் இன்னொரு விளக்கை ஏற்றி வைக்க முடியும். அந்த விளக்கானது சுடர்விட்டு எரிய வேண்டும் என்றால் இடையறாத எண்ணெய் பெறுதல் வேண்டும். If you are not updated, you are outdated. மாதா பிதா குரு தெய்வம் என்று தெய்வத்திற்கு முன்னால் வைத்தானே ஏன்? நினைத்து பாருங்கள். ஆசிரிய பணியும் கல்வி பணியும் காவல் பணியும் பணி என்று சொல்லுகிறோமே ஏன்? வரவு செலவு பார்க்குகின்ற கணக்கு வழக்கு அல்ல அது.
ஆசிரியர்களுக்கு இந்த நிர்வாகம் கொடுக்கின்ற சம்பளம் கூலி அல்ல, அது ஒரு சன்மானம். ஏன் தெரியுமா? ஆசிரியர்கள் நடத்துகின்ற கல்விக்கு விலை மதிப்பு கிடையாது. அதை போலவே சம்பளத்திற்காக மட்டும் ஆசிரியர் பணிக்கு வருபவர்கள் தயவு செய்து இந்த வேலையை விடுத்து வேறு வேலைக்கு அவர்கள் செய்வது செல்வது இந்த நாட்டிற்கு செய்கின்ற நன்மை என்றும் முன்னாள் காவல்துறை அதிகாரியாக அடித்து சொல்லுவேன். ஏன் தெரியுமா? ஒரு மாணவன் தவறு செய்தால் அவனுடைய எதிர்காலம் பாதிக்கும். பெற்றோர்கள் தவறு செய்தால் அவர்கள் வீட்டினுடைய எதிர்காலம் பாதிக்கும். ஆசிரியர்கள் தவறு செய்தால் இந்த நாட்டினுடைய எதிர்காலமே பாதிக்கும். கல்விக்கழகு கசடர மொழிதல். ஒரு ஆசிரியர் வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் சத்தியத்தில் கருவாகி நித்தியத்தில் உருவாகி வெளியிலே வந்து விழுமானால் கேட்கின்ற மாணவர்களுடைய மனதிலே விதையாக விழும், விருட்சமாக வளரும். எந்நேரமும் நம்பிக்கையுடனும் அன்பு கலந்த கண்டிப்புடனும் எந்த ஆசிரியர் மாணவர்களை அணுகுகிறாரோ அவர்கள் யாரும் தோற்பதில்லை. ஆசிரியர்களே, பிள்ளைகளை கண்டிக்க வேண்டுமென்றால் தனியாக கண்டியுங்கள். பிள்ளைகளை பாராட்ட வேண்டுமென்றால் எல்லோருக்கும் முன்னால் பாராட்டுங்கள். தயவு செய்து மாற்றி செய்து விடாதீர்கள். இதை சொல்லுவதற்கு நான் காரணம் உண்டு. வழக்குகளை சொல்லுவதற்கு நேரம் இல்லை. அதே நேரத்திலே இத்துணை பெற்றோர்களுக்கும் நான் சொல்லிக் கொள்கிறேன், யாராவது ஒரு ஆசிரியர் ஒரு மாணவனையோ மாணவியையோ கண்டித்துட்டா, என் பிள்ளைய எப்படி கண்டிச்ச, என் பிள்ளைய எப்படியா, ரோட்ல நின்று குடி பிடிக்காதீங்க, கொடி பிடிக்காதீங்க. ஏன் தெரியுமா? ஆசிரியர்கள் கண்டித்து ஒரு பிள்ளை கெட்டு போனதாக உலக வரலாற்றிலே இல்லை. ஆசிரியர்கள் கண்டிக்கவில்லை என்றால் பிற்காலத்திலே என்னை போன்ற காவல்துறை அதிகாரிகளால் தண்டிக்கப்படுவதை நான் பலமுறை பார்த்திருக்கின்றேன். நல்ல ஆசிரியர் என்பவர் நல்ல மனிதராக இருக்க வேண்டும். கல்வியை கற்றுக் கொடுப்பது மட்டும் ஆசிரியருடைய வேலை அல்ல. கல்வி கற்க வேண்டும் என்ற ஆர்வத்தை உருவாக்குவது. The mind is not a vessel to be filled, it is a fire to be ignited. மதிப்பெண்களின் பின்னால் ஓடுகின்ற கூட்டத்தை உருவாக்குவது அல்ல, சிந்திக்க தெரிந்த தலைமுறையை உருவாக்குவது. தயவு செய்து ஆசிரியர்களே, இந்த பிள்ளைகள் கல்வியை முதுகில் சுமக்கின்ற மூட்டையாக மாற்றிவிடாமல் இதயத்தில் சுமக்கின்ற இனிமையாக மாற்ற உங்களால் மட்டுமே முடியும். புத்தி கூர்மையும் உண்மை பேசுதலும் அறிவு வளர்ச்சியும் மனித நேயமும் உள்ள பிள்ளைகளை உருவாக்குவதற்கு இன்னும் நீங்கள் மனது வைத்தால் நிச்சயமாக முடியும். இந்த பெற்றோர்களுடைய எண்ணம் அதுதான். தயவு செய்து நிறைவேற்றுங்கள். இறுதியாக இத்துணை தாய்மார்கள், இத்துணை அப்பாக்கள் இங்கு வந்து அமர்ந்திருக்கின்றார்களே, இந்த பிஞ்சு நெஞ்சங்களிலே அவர்களுடைய பெருமை என்ன என்பதை மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டே இரண்டு சம்பவம். ஒன்று, பட்டினத்தார். ஒரு தாய் ஒரு பிள்ளையை வளர்ப்பதற்கு எத்துணை பாடுபடுகின்றால், எத்துணை முறை ரத்தம் சொரிகின்றால், எத்துணை பேர் சிந்தித்து பார்க்கின்றீர்கள். எந்த அம்மாட்ட வேணாலும் நீ போய் கேளு, உனக்கு என்னம்மா வேணும்னு. எனக்கா? நீ படிச்சு நல்லா போனா அது ஒண்ணு போதுண்டா கண்ணா, எனக்கு வேற ஒண்ணுமே வேண்டாம்டா.
தனக்காக சொத்து சேர்க்காத அப்பாவும் தனக்காக சமைக்காத அம்மாவும் உலகத்திலே இந்தியாவை தவிர வேறு எந்த நாட்டிலும் இல்லை. இதை புரிந்து கொள்ள வேண்டியது நீங்கள் தான். சோழ பேரரசனுக்கே கடன் கொடுக்கும் அளவிற்கு பணக்காரர் பட்டினத்தார். எல்லா சொத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு துறவு கோலம் போடுறார். காரணத்தோடு பதிவு செய்கின்றேன். மனைவி மரிக்கின்றால் கவலைப்படவில்லை, மக்கள் மரிக்கின்றார்கள் கவலைப்படவில்லை, தாய் வந்து மரிக்கின்றாள். தாயே, உனக்கு ஈமக்கிரியை செய்யாமல் இந்த பூம்புகார் நகரத்தை விட்டு போக மாட்டேன், இது சத்தியம் என்றார். சத்திரத்திலே தங்கி பிச்சை எடுத்து வாழ்ந்தார். கோடிக்கணக்கான சொத்துக்கு அதிபதி. தாய்க்காக பிச்சை எடுத்து சத்திரத்திலே நின்று வாழ்கின்றார். தாய் இறந்த செய்தி கேட்டவுடன் பட்டினத்தார் பதறி அடித்து சுடுகாட்டிற்கு ஓடி வந்தார். பிள்ளைகளே, தமிழ் நன்றாக புரிந்து கொள்கிறீர்கள், ஆங்கிலமும் அதற்கு மேல் புரிந்து கொள்கின்றீர்கள். ஒரு தாய் ஒரு பிள்ளைய வளர்க்கறதுக்கு என்ன பாடுபடுறான்னு பத்து பாட்டை பாடினார். ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று பையல் என்ற போதே பரிந்தெடுத்து செய்ய இரு கைப்புறத்திலேந்தி கனகமுளை தந்தாளை எப்பிறப்பில் காண்பேனினி. பாலூட்டி சீராட்டி வளர்த்த தாயே இறந்து போயிட்டியே, உன்னை எப்ப நம்ம பாப்பேன்னு கதறாரு துறவி. முந்தி தவம் கிடந்து முன்னூறு நாள் அளவும் அந்தி பகலாய் சிவனை ஆதரித்து தொந்தி சரிய சுமந்து என்னை பெற்ற தாயார் தனக்கோ எரிய தழல் மூட்டுவேன். வட்டிலிலும் தொட்டிலிலும் மார்மேலும் தோள்மேலும் கட்டிலிலும் வைத்தென்னை காதலித்து முட்டை சிறகிலிட்டு காப்பாற்றும் தாய்க்கோ விறகிலிட்டு தீ மூட்டுவேன். நொந்து சுமந்து பெற்று நோகாமல் ஏந்தி பால் கொடுத்து தாழாமல் அந்தி பகல் கையிலே கொண்டென்னை காப்பாற்றும் தாய்க்கோ மெய்யிலே தீ மூட்டுவேன். அரிசியோ நானிடுவேன் ஆத்தாள் தனக்கு வரிசையிட்டு பார்த்து மகிழாமல். அம்மா கொஞ்சுறாங்களாம் பிள்ளைய. ருசியுள்ள தேனே அமிர்தமே செல்வ திரவிய பூ மானே என்று அழைத்த தாய்க்கு, செத்து போன தாயை பார்த்து பாடுறாருங்க. அள்ளி இடுவது அரிசியோ, தாய் தலைமேல் கொள்ளிதனை வைப்பேனோ கூசாமல். முன்னையிட்டத்தீ முப்புறத்திலே, பின்னையிட்டத்தீ தென்னிலங்கையில், அன்னையிட்டத்தீ அடிவயிற்றிலே, யானுமிட்ட தீ மூழ்க மூழ்கவேன்னு கதறி கதறி அழுதார். கோடிக்கணக்கான யூதர்களை கொன்று குவித்த ஹிட்லர் இரண்டாம் உலகப் போரிலே தோல்வியை தழுவிய பிறகு துப்பாக்கியால் சுட்டுக்கொண்டு இறக்க வேண்டும் என்று முடிவு செய்தான். தன் தாயினுடைய புகைப்படத்தை எடுத்து மார்பிலே வைத்து தழுவியபடி துப்பாக்கியால் சுட்டுக்கொண்டு இறந்து கிடந்தான் என்கிறது வரலாறு. உயிரோடு இருக்கின்ற தாயை நீங்கள் எப்படி பார்த்து கொள்ள வேண்டும்? உன் தாயினுடைய காலடியிலே தான் சொர்க்கம் இருக்கிறது. பத்து மாதம் உன்னை சுமந்து புரண்டு படுத்தால் கூட உனக்கு வலிக்குமே என்று உனக்கு வேண்டியதை உண்டு தனக்கு வேண்டியதை வெறுத்து பலவீனத்திலும் பலவீனப்பட்டு உன்னை பெற்றெடுத்த தாயைப் போல உலகத்திலே உன்னதமான ஜீவன் வேறு எதுவும் இல்லை என்பதை படிக்கும் போதே மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள்.
ஒரு தாய்க்கு ரெண்டு குழந்தை பிறக்குதுங்க. ஒரு குழந்தை இறந்து போயிருக்கு, ஒரு குழந்தை உயிரோட இருக்கு. புதைக்கிறதுக்கு முன்னாடி தாயிட்ட காமிக்கிறதுக்கு ஹாஸ்பிட்டலில் வச்சு தள்ளிட்டு வர்றாங்க. இறந்து போன குழந்தைய பார்த்துட்டு அவங்க ஹஸ்பண்டை பார்க்குறாங்க. ஆமா இறந்து போச்சுங்கிறாரு அவரு. பீடியாட்ரிஷன் எவ்வளவோ முயற்சி பண்ணோம் நடக்கலைங்கிறாரு. அந்த குழந்தைய நான் கொஞ்சணுங்கிறாங்க. தூக்கி கொடுக்குறாங்க. இறுக்கி தோளில் பிடிச்சிக்கிட்டு, எப்படி என் குழந்தை இறக்க முடியும், நிச்சயம் உயிரோட இருக்கும், உயிரோட இருக்கிறத நான் உணர்ந்தேன், பிரசவ நான் சுகப்பிரசவமாயிருக்கு, நீங்க நல்ல டாக்டர், எப்படி என் குழந்தை இறக்க இறக்காதுங்கிறாங்க. அப்ப சொல்றாரு, அழலம்மா பிறந்ததுலேருந்து அது இன்னும் அழலை, செத்து போச்சு, புதைக்கிறதுக்கு முன்னாடி காமிக்க கொண்டு வந்தோம்னு டாக்டரே சொல்றாரு. நண்பர்களே, ஒரு குழந்தை உயிரோட இருக்கு, ஏன் அழுவுறேன்னு அவங்க ஹஸ்பண்ட் வந்து கையை வைக்கிறார், கையை தட்டி விட்டாங்க. புதைக்கிறதுக்கு கேட்கிற நர்ஸை கையை தட்டி விட்டாங்க. கதறி கதறி அழுகின்றாள் அந்த தாய். திடீரென்று வீல் என்று சத்தம் கேட்டவுடன் உயிரோடு இருக்கின்ற குழந்தையை அத்துணை பேரும் பார்க்கிறார்கள். தோளிலே கிடந்த குழந்தை உயிர் பெற்று அழுகின்றது. அவள்தான் தாய், அவள்தான் தாய். நூத்தி அறுபத்தி எட்டு பேரை சுமந்து கொண்டு ஒரு விமானம் மத்திய தரை கடலிலே முப்பத்தி ஐந்தாயிரம் அடி உயரத்திலே பறந்தது. நான் ஒவ்வொரு மாதமும் விமான பயணம் செய்பவன். எல்லா நாட்டுக்காரர்களும் இருந்தார்கள். திடீர்னு ஒரு வெடிச்சத்தம், புகை மண்டலம், மயான அமைதி. காக்பிட்ல இருந்து பைலட் வந்து தண்ணியில விழுந்து சாவ போறோண்டாங்கிறான். காரணத்தோடு பதிவு செய்து ஒரு நொடிக்குள் முடிக்கின்றேன். எல்லாரும் என்ன பண்றதுன்னு தெரியல. லைஃப் ஜாக்கெட்டை பாக்குறேங்க, தண்ணியில உள்ள போறோம், கடல்ல உள்ள போறோம், காப்பாத்த ஏதாவது வந்தா காப்பாத்தலாம், இல்லைன்னா செத்தோண்டாங்கிறான். ஐயாயிரம் அடி உயரத்துக்கு வந்துருச்சு. துணை விமானி மட்டும் விடாம முயற்சி பண்ணிட்டு இருக்கான். திடீர்னு கிரீன் லைட் எரியுதுன்னு கத்துறான். விமானி போய் பைலட் போய் காக்ல காக்பீட்ல உட்கார்ந்து வெளியில நின்றுட்டு இருந்தவன் விமானத்துக்குள்ள விமானம் ஆடுது, எல்லாம் ஒரே சத்தம், என்ஜின் ஆன் ஆயிடுது. தண்ணீரை தொட இருந்த விமானத்தை மீண்டும் மேலே ஏற்றுகிறார்கள். பக்கத்து நாட்டுல எமர்ஜென்சி லேண்டிங்னு இறக்குறான். பத்திரிகைக்காரர்கள்லாம் வர்றாங்க. இறப்பினுடைய விளிம்பை தொட்டு விட்டு வந்தீர்களே, கடைசியாக என்ன நினைத்தீர்கள்? எல்லா நாட்டுக்காரனையும் கேட்கிறான். ஒருத்தன் நாட்டை சொல்றான், வீட்டை சொல்றான், பணத்தை விட்டுட்டு போறேன்னு சொல்றான். நண்பர்களே, மாணவ செல்வங்களே, என்னுடைய பிள்ளைகளை அனாதையாக விட்டுவிட்டு இறக்கப் போகிறோமே என்று பதிவு செய்த பதினோரு பேரும் இந்திய தந்தைகள். இப்படிப்பட்ட அம்மா, இப்படிப்பட்ட அப்பா உங்களுக்கு இருக்காங்க. இவ்வளவு நல்லதொரு பள்ளி, நல்லதொரு ஆசிரியர்கள். தேடி சோறு நிதந்தின்று பல சின்ன சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிளப்பருவம் எய்தி கொடும் கூற்றுக்கிரை என பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோம்பம் பாரதி. சும்மா பிறந்தோம் வளர்ந்தோம், நாற்பது மார்க் வாங்கினோம், பாஸ் பண்ணிட்டு எவனையாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், முடி நரைச்சு போச்சு, தோல் சுருங்கி போச்சு, செத்து போயிட்டோம். விலங்குகள் கூட அதைத்தான் செய்கின்றன. இவ்வளவு வாய்ப்புகள் இருக்கும்போது பயன்படுத்தவில்லை என்றால் தவறு நம்முடையது.
தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள், பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும். இந்த பள்ளியிலே படிக்கின்ற பிள்ளைகள் அத்துணை பேரும் மேம்பட்டு வாழ வேண்டும். இந்த பள்ளியானது ராயல் மெட்ரிகுலேஷன் பள்ளியானது, லாயல் இன்டர்நேஷனல் பள்ளியானது ஆள் போல் தலைத்து அருகுபோல் வேரூன்றி நலமுடனே முன்னேற மாணவ செல்வங்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், நிர்வாகம் நான்கு பேரும் சிந்தித்தால் நடந்தே தீரும். இது சத்தியம். வாய்ப்பு கொடுத்த நிர்வாகத்திற்கும் அமைதி காத்த அத்துணை ஆயிரம் பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஆகா ரளவிட்டி தாயினின் கேடில்லை போகா ரகலா கடை முயூவ விளக்க உரை. பொருள் வரும் வழி வருவாய் சிறிதாக இருந்தாலும் போகும் வழி செலவு விரிவுபடாவிட்டால் அதனால் தீங்கு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. வருமானம் அளவில் சிறிது என்றாலும் செலவினம் பெரிதாகாத போது கேடு இல்லை. கலைஞர் விளக்க உரை. எல்லை கடந்த செலவு இல்லாமல் இருக்குமேயானால் வரவு குறைவாக இருப்பதால் கேடு எதுவும் விளைவதில்லை. ஆகா ரளவிட்டி தாயினின் கேடில்லை போகா ரகலா கடை முயூவ விளக்க உரை. பொருள் வரும் வழி வருவாய் சிறிதாக இருந்தாலும் போகும் வழி செலவு விரிவுபடாவிட்டால் அதனால் தீங்கு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. வருமானம் அளவில் சிறிது என்றாலும் செலவினம் பெரிதாகாத போது கேடு இல்லை. கலைஞர் விளக்க உரை. எல்லை கடந்த செலவு இல்லாமல் இருக்குமேயானால் வரவு குறைவாக இருப்பதால் கேடு எதுவும் விளைவதில்லை. ஆகா ரளவிட்டி தாயினின் கேடில்லை போகா ரகலா கடை முயூவ விளக்க உரை. பொருள் வரும் வழி வருவாய் சிறிதாக இருந்தாலும் போகும் வழி செலவு விரிவுபடாவிட்டால் அதனால் தீங்கு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. வருமானம் அளவில் சிறிது என்றாலும் செலவினம் பெரிதாகாத போது கேடு இல்லை. கலைஞர் விளக்க உரை. எல்லை கடந்த செலவு இல்லாமல் இருக்குமேயானால் வரவு குறைவாக இருப்பதால் கேடு எதுவும் விளைவதில்லை. ஆகா ரளவிட்டி தாயினின் கேடில்லை போகா ரகலா கடை முயூவ விளக்க உரை. பொருள் வரும் வழி வருவாய் சிறிதாக இருந்தாலும் போகும் வழி செலவு விரிவுபடாவிட்டால் அதனால் தீங்கு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. வருமானம் அளவில் சிறிது என்றாலும் செலவினம் பெரிதாகாத போது கேடு இல்லை. கலைஞர் விளக்க உரை. எல்லை கடந்த செலவு இல்லாமல் இருக்குமேயானால் வரவு குறைவாக இருப்பதால் கேடு எதுவும் விளைவதில்லை. ஆகா ரளவிட்டி தாயினின் கேடில்லை போகா ரகலா கடை முயூவ விளக்க உரை. பொருள் வரும் வழி வருவாய் சிறிதாக இருந்தாலும் போகும் வழி செலவு விரிவுபடாவிட்டால் அதனால் தீங்கு இல்லை.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. வருமானம் அளவில் சிறிது என்றாலும் செலவினம் பெரிதாகாத போது கேடு இல்லை. கலைஞர் விளக்க உரை. எல்லை கடந்த செலவு இல்லாமல் இருக்குமேயானால் வரவு குறைவாக இருப்பதால் கேடு எதுவும் விளைவதில்லை. ஆகார் அளவிட்டி தாயினின் கேடில்லை போகா ரகலா கடை முயூவ விளக்க உரை. பொருள் வரும் வழி வருவாய் சிறிதாக இருந்தாலும் போகும் வழி செலவு விரிவுபடாவிட்டால் அதனால் தீங்கு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. வருமானம் அளவில் சிறிது என்றாலும் செலவினம் பெரிதாகாத போது கேடு இல்லை. கலைஞர் விளக்க உரை. எல்லை கடந்த செலவு இல்லாமல் இருக்குமேயானால் வரவு குறைவாக இருப்பதால் கேடு எதுவும் விளைவதில்லை. ஆகார் அளவிட்டி தாயினின் கேடில்லை போகா ரகலா கடை முயூவ விளக்க உரை. பொருள் வரும் வழி வருவாய் சிறிதாக இருந்தாலும் போகும் வழி செலவு விரிவுபடாவிட்டால் அதனால் தீங்கு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. வருமானம் அளவில் சிறிது என்றாலும் செலவினம் பெரிதாகாத போது கேடு இல்லை. கலைஞர் விளக்க உரை. எல்லை கடந்த செலவு இல்லாமல் இருக்குமேயானால் வரவு குறைவாக இருப்பதால் கேடு எதுவும் விளைவதில்லை. ஆகார் அளவிட்டி தாயினின் கேடில்லை போகா ரகலா கடை முயூவ விளக்க உரை. பொருள் வரும் வழி வருவாய் சிறிதாக இருந்தாலும் போகும் வழி செலவு விரிவுபடாவிட்டால் அதனால் தீங்கு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. வருமானம் அளவில் சிறிது என்றாலும் செலவினம் பெரிதாகாத போது கேடு இல்லை. கலைஞர் விளக்க உரை. எல்லை கடந்த செலவு இல்லாமல் இருக்குமேயானால் வரவு குறைவாக இருப்பதால் கேடு எதுவும் விளைவதில்லை. ஆகார் அளவிட்டி தாயினின் கேடில்லை போகா ரகலா கடை முயூவ விளக்க உரை. பொருள் வரும் வழி வருவாய் சிறிதாக இருந்தாலும் போகும் வழி செலவு விரிவுபடாவிட்டால் அதனால் தீங்கு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. வருமானம் அளவில் சிறிது என்றாலும் செலவினம் பெரிதாகாத போது கேடு இல்லை. கலைஞர் விளக்க உரை. எல்லை கடந்த செலவு இல்லாமல் இருக்குமேயானால் வரவு குறைவாக இருப்பதால் கேடு எதுவும் விளைவதில்லை. ஆகார் அளவிட்டி தாயினின் கேடில்லை போகா ரகலா கடை முயூவ விளக்க உரை. பொருள் வரும் வழி வருவாய் சிறிதாக இருந்தாலும் போகும் வழி செலவு விரிவுபடாவிட்டால் அதனால் தீங்கு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. வருமானம் அளவில் சிறிது என்றாலும் செலவினம் பெரிதாகாத போது கேடு இல்லை. கலைஞர் விளக்க உரை. எல்லை கடந்த செலவு இல்லாமல் இருக்குமேயானால் வரவு குறைவாக இருப்பதால் கேடு எதுவும் விளைவதில்லை.